ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைக்கி நம்ம வாடிக்கையாளர் ஒருத்தர் வெளியில் தேனி பெட்டிகள் வாங்கி இருக்கிறாரு. வந்ததுக்கு பிறகு தான் அவருக்கே தெரியுது குவாலிட்டி கம்மி அப்படின்ட்டு. நம்ம கிட்ட பெட்டி மட்டும் கேட்டிருக்காரு. ஐஎஸ்ஐ டைப் ஒன்று ஒன்பது நார்மல் பாக்ஸும் கேட்டிருக்காரு. நம்ம போய் அவங்க இடத்துல அவன் அந்த ஈக்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த பெட்டியில் நம்ம மாற்றி கொடுக்க போகிறோம். அவர் ரொம்ப வருத்தப்பட்டு தான் பேசினார். நான் சொன்னேன், வருத்தப்பட வேண்டாம், உங்களோட நாங்கள் எப்போவுமே பயணிக்க தயாராக இருக்கோம். அடுத்து எந்த ஒரு உதவினாலும் நீங்கள் எந்த நேரம்னாலும் நம்ம கிட்ட தொடர்பு கொண்டு கேட்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நீங்களும் இது மாதிரியான விஷயங்களில் ஏமாந்துட வேண்டாம். விலை குறைவாக கிடைக்குதுன்றதுக்காக குவாலிட்டி கம்மியான தேனி பெட்டிகள் தேனி குடும்பங்களை வாங்கி வச்சு ஃபெயில் ஆயிட வேண்டாம், உங்கள் பணத்தை வீணாக்கிற வேண்டாம். தேன் வேணும்னாலும் தேனி பெட்டிகள் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் இடத்துல நாங்கள் வச்சு ப்ராப்பர் சர்வீஸ் எல்லாமே நாங்கள் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக எங்கள் வாடிக்கையாளருக்கு எப்போ மூலம் நாங்கள் சர்வீஸ் ரெகுலராக பார்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தேனி பெட்டிகள் விலை குறைவாக கொடுக்குறாங்கன்றக்காக நம்பிட வேண்டாம். அவங்க ரெகுலர் சர்வீஸ் உங்களுக்கு உங்கள் ஸ்பாட்டில் வந்து பார்த்து கொடுப்பாங்க அப்படின்னா அவங்க கிட்ட தேனி பெட்டி நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட ப்ராப்பர் சர்வீஸ் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் தேனி பெட்டிகள் வந்து சக்ஸஸ் ஆகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே. உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே தேவை.